இதுக்கு தானே காத்துக்கிட்டு இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss Season 8ல அருண் அவர்களுடைய லவ்வரா அர்ச்சனா அவர்கள் வீட்டுக்குள்ள வந்திருக்கிற விஷயம்தான் இப்போ ஹாட் டாபிக்கா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். பிக் பாஸ் சீசன் ஆரம்பிச்சதுல இருந்தே அருண் அவர்களுடைய லவ்வர் அர்ச்சனான்னு ஏன்பா வெளியிலேயே சொல்ல மாட்டாரு அப்படின்னு எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அண்ட் வெளியில ஒரு பக்கம் அர்ச்சனா அவர்கள் அருண் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் ரியாக்ட் பண்ற மாதிரி நிறைய இன்ஸ்டாகிராம்ல அவங்களுடைய ஸ்டோரியை பகிர்ந்துட்டு இருந்தாங்க. அண்ட் இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அவங்க லவ்வர் அப்படின்னு சொல்லலை, அது ஒண்ணுதான் குறை. ஆக மொத்தத்துல ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள அந்த அளவு லவ்வபுளா பாத்துக்கிட்டாங்க, பேசிக்கிட்டாங்க. போட்டோ போஸ்ட் கொடுத்ததுல இருந்து ரொம்பவே பாக்குறதுக்கு அழகா இருந்தது. இதுக்கு தானடா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு அருண் ரசிகர்கள் எல்லாரும் இப்போ இந்த விஷயத்தை தான் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் பார்க்கறதுக்கு ரொம்பவே கியூட்டா இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நீங்க Bigg Boss Season 8 பாக்குறீங்களா? அருண் அவர்களுடைய லவ்வரா அர்ச்சனா அவர்கள் வீட்டுக்குள்ள வந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் Bigg Boss Season 8ல உங்களுக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ட் யார் அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.